அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள குறுக்கெழுத்து புதிர் போட்டியை எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று, எங்கும் நிறைந்திருப்பவன் இவன். எங்கும் நிறைந்திருப்பவன் இறைவன். இறைவன். இரண்டு, மேலிருந்து கீழ். அழகு. அழகு அப்படின்னா வனப்பு. வா இருக்கு, ந இப்பு வனப்பு. ஒன்று, மேலிருந்து கீழ். துன்பம். துன்பம் அப்படின்னா ஈல ஆரம்பிக்குது, நாலு எழுத்து. இன்னல். இ இன் ந இல் இன்னல். அப்புறம் நான்கு, வலமிருந்து இடம். எரிபொருள் டேஷ் நாட்டுக்கு தேவை. எரிபொருள் என்னது நாட்டுக்கு தேவை? சிக்கனம். சிக்கனம் சிக்கனம். சிக்கனம். ஆறு, கீழிருந்து மேல். விளக்கு. விளக்குனா இம்முல முடியுது. தீபம். தி ப இம் தீபம். மூன்று, மேலிருந்து கீழ். பழத்தின் வேறு சொல். பழத்தின் வேறு சொல் கால ஆரம்பிக்குது. கனி. கனி. ஐந்து, கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் ஐந்து. அந்த மருத்துவர் கை டேஷ் இக்காரர். அந்த மருத்துவர் கை ராசிக்காரர். இங்கே சி இருக்குது, நம்ம ரா மட்டும்தான் போடணும். கைராசிக்காரர். ஏழு, மேலிருந்து கீழ். மனிதர்களில் இத்தனை டேஷ் இங்களா. மனிதர்களில் இத்தனை நிறங்களா. திரைப்படம் அதான் நிறங்களா. நீ இங்களா. மனிதர்களில் இத்தனை நிறங்களா. அப்புறம் ஒன்பது, இடமிருந்து வலம். இது உள்ள நெஞ்சம் குறுகுறுக்கும். இது உள்ள நெஞ்சம் குறுகுறுக்கும். குற்றமுள்ள நெஞ்சம் குறுகுறுக்கும். கு இட் ராய் இருக்குது, நம்ம இம் இங்கே போகணும். குற்றமுள்ள நெஞ்சம் குறுகுறுக்கும். அப்புறம் ஒன்பது, மேலிருந்து கீழ். ஒன்றரை மணி நேர நல்ல காலம். ஒன்றரை மணி நேரம் நல்ல காலம் கூல ஆரம்பிக்குது. குளிகை. கு லி கை குளிகை.
அப்புறம் பத்து. இடமிருந்து வலம். கூட்டாக வேலை செய்பவன். கூட்டாக வேலை செய்பவன்னா யார்? கூட்டாளி. அதே தான். கு இ டா லி லி இருக்கு, கூட்டாளி. பனிரெண்டு. கீழிருந்து மேல். டேஷ் பெரியோர். டேஷ் பெரியோர். இட்டார் பெரியோர், இடாதார் இழிகுலத்தோர். அதுதான் இட்டார். ஈ ஈ இங்கே போடணும். இட்டு இருக்கு, டா இர், இட்டார். இப்போ எட்டு, எட்டு இல்லை ஆறு. டேஷ்கள் திருத்தப்படலாம், சரியாக இல்லை. டேஷ்கள் திருத்தப்படலாம், சரியாக இல்லை. ஆறு. வலமிருந்த இடத்துல தீர்ப்புகள். தீ இர் இருக்கு, இப்பு இருக்கு, அது கலைந்துள்ளதில் தீர்ப்பு. தீ இர் இப்பு, தீர்ப்புகள் திருத்தப்படலாம். ம் ஓகே. அப்புறம் பதிமூன்று. இடமிருந்து வலம். எழுத படிக்க தெரியாதவர் கையெழுத்தை இப்படி போடுவர். கலைந்துள்ளது. அதுவும் கலைந்துள்ளதாமே. கை நாட்டு. சரி, இதை கலைந்துள்ளது அப்படியே இருக்கட்டும், நம்ம கீழே இருந்து இது போயிடுவோம். இருபத்தி ரெண்டு. கீழிருந்து மேல். தேங்காய் வெல்லம் சேர்த்து செய்யப்படும் உருண்டை தின்பண்டம். ஸ்கூல் வாசல் கடைகளில் கிடைக்கும். தேங்காயும் வெல்லமும் போட்டது கமர்கட்டு. க ம இர் க இட் கமர்கட். கமர்கட்டு. இருபத்தி ஒன்று. கீழிருந்து மேல். வங்கக்கடலில் புயல் டேஷ் கொண்டது. வங்கக்கடலில் புயல் மையம் கொண்டது. My my ய இம் மையம் கொண்டது. அப்போ இருபத்தி ரெண்டு. வலமிருந்து இடம். டேஷ் ஐ செய் பலனை எதிர்பார்க்காதே. டேஷ் ஐ செய் பலனை எதிர்பார்க்காதே. கடமையை செய். அதான் காய் இருக்குது, மை இருக்குது, நம்ம நடுவில் டா மட்டும்தான் போடணும். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. பதிமூன்று. இடமிருந்து வலம். எழுத படிக்க தெரியாதோர் கையெழுத்தை இப்படி போடுவர். கலைந்துள்ளது. கை நாட்டு. கை நா இட்டு இருக்குது, டூ இங்கே தான் போடணும். கை நாட்டு கலைந்துள்ளதுல்ல. பதினொன்று. இடமிருந்து வலம். இத்தனை வகை நிலங்கள் உள்ளன. இத்தனை வகை நிலங்கள் உள்ளன. ஐந்து வகை, ஐவகை நிலங்கள்.
ஐந்து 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 வகை. இப்போ பதினான்கு கீழிருந்து மேல், கீழிருந்து மேல் ஐ பதினான்கு. முனிவர் இப்படியும் அழைக்கலாம். தூ இருக்கு. சாது சாது சாது. பதினான்கு இடமிருந்து வலம். சிறுதானிய வகை ஒன்று. சிறுதானிய வகை ஒன்று. சா இருக்கு, மை தான் போடணும், சாமை. பதினெட்டு இடமிருந்து வலம். சிவதான் சிவ நடனம். சிவ நடனம்னா தாண்டவம். இன் ட வ இம் இருக்கு, தாண்டவம், சிவதாண்டவம்ன்றோம்ல அதான். இப்போது இதுக்கு என்னது ஆன்சர் வந்திருக்கு, இது என்னன்னு பார்த்துருவோம். பதினெட்டு கீழிருந்து மேல், கீழிருந்து மேல் பதினெட்டு இல்லை. பதினைந்து மேலிருந்து கீழ். பரோட்டா தயாரிக்க இந்த மாவு தேவை. அதான் மைதா, மைதான்னு வந்துருச்சுல்ல, மைதா. அப்போ பதினாறு மேலிருந்து கீழ். விஷயம் என்றும் சொல்லலாம். தூய தமிழ், தூய தமிழில் விடயம், வி ட ய இம் விடயம். இருபது இடமிருந்து வலம். வேறுபாடு, வேறுபாடு, வேறுபாடுன்னா என்னது? வித்தியாசம். வி வித்தியாசம், வித்தியாசம். வி இ தி யாச இம் இருக்கு, வித்தியாசம். பத்தொம்போது மேலிருந்து கீழ். வானம் எனக்கொரு இந்த மரம். வானம் எனக்கொரு போதி மரம். போதி, போதான் போடணும், தீ இருக்குது இங்கே. போதி, போதி மரம். பதினொன்று மேலிருந்து கீழ். பதினொன்று மேலிருந்து கீழ். குற்றால அருவியில் இது பிரபலம். குற்றால அருவியில் எது பிரபலம்? ஐ இருக்கு, வி இருக்கு. ஐந்தருவி. ஐ இன் த ரு வி ஐந்தருவி. பதினேழு இடமிருந்து வலம். பதினேழு இடமிருந்து வலம் என்னது? ஆடு மாடு இலை டேஸ் தின்னும். ஆடு மாடு இலை தழை தின்னும். தாள் ஆரம்பிக்குது, தழை.
தழையை தின்னும். அப்புறம் இது ஒன்று எழுதாமல் விட்டுருக்கோம். என்னது? எட்டு. இடமிருந்து வ சாரி வலமிருந்து இடம் எட்டு. வலமிருந்து இடம் ஆறு. ஆறுன்னா மூணு எழுத்து. பூ இல்லு முடியுது. நல் நான் தான் போடணும். புனல், புனல்னா ஆறு. இப்போ நம்ம இந்த குறுக்கெழுத்து புதிர் போட்டு அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலம் இருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய குறுக்கெழுத்து புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.